ஹாய் நண்பாஸ், welcome to MBK Vlogs. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஜன்னல் ஒருத்தன் ஜில்லுன்னு ஒரு காற்று வந்து என் காதில் அடிச்சுட்டே இருந்தான் நண்பா. நான் என்னடா திரும்பி பார்த்தா நம்ம ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ் தான் நண்பா. நான் ட்ரெயினில் போயிட்டு இருந்தனால இன்னர் கிளிப்ஸ் மட்டும் தான் என்னால் எடுக்க முடிஞ்சு. பட் அவுட்டர் கிளிப்ஸ் உங்களுக்காக வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மச்சான் மச்சான் உங்களுக்கு வந்து யாருக்கா வந்து பாம்பன் பிரிட்ஜோட எஸ்டிடி உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்னு கேட்டாக்கா, ஒருத்தர் என்னடான்னா நான் கூகுளில் செக் பண்ணி சொல்கிறேன்டா, இன்னொருத்தர் என்னடா பார்த்தா நான் யூடியூப்பில் செக் பண்ணி சொல்கிறேன் மச்சான் அப்படின்னு. அடா போங்க, நானே வந்து செக் பண்ணிக்கிறேன் வீடியோ எடுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தா பயங்கரமான ஷாக் நண்பா. இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில் தூக்க பாலம் பார்த்தா நம்ம பாம்பன் பாலம் தான் நண்பா. ஆனால் அது மட்டும் இல்லைப்பா, நம்ம தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கறதுல பெரும் முக்கிய பங்கு இருக்குப்பா நம்ம பாம்பன் பாலத்துக்கு. இந்தியாவின் பெருநில பரப்பையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் பாலம் நம்ம பாம்பன் பாலம் தான்ப்பா. ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து இந்திய இலங்கை இடையே போக்குவரத்து தொடங்கும் திட்டத்தில் ஆரம்பமானது நம்ம பாம்பன் பாலம். இந்திய பெருநில பரப்பையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் பாலம் நம்ம பாம்பன் பாலம் தான்ப்பா. ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து இந்திய இலங்கை போக்குவரத்து தொடங்கும் திட்டம் ஆரம்பித்ததே நம்ம பாம்பன் பாலம் தான். 1913 கட்டப்பட்ட நம்ம பாம்பன் பிரிட்ஜ் நம்ம 14வது வருஷம் முடிச்சு அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாலத்தின் நடுவிலே வந்து நம்ம துணி வெட்டுற கத்திரிக்கோல் இருக்குல்ல, அந்த கத்திரிக்கோல் ஷேப்பில் வந்து அந்த காலத்தில், அதாவது எப்படி 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஜீனியஸ்லாம் நம்ம முன்னோர்கள். பல்வேறு இயற்கை சீற்றத்தால் 100 வருஷத்துக்கு மேலே செயல்பாட்டில் இருந்த நம்ம பாம்பன் பாலம் கொஞ்சம் 2019 அப்போ ட்ரெயின் போகும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா விரிசல் ஏதாவது ஏற்பட்டிருக்கு நண்பா, அதிர்வு ஏற்பட்டிருக்கு. 2022வது வருஷம் வந்து அதை நிறுத்தினாங்க நண்பா. அப்போ வந்து அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 535 கோடி ரூபா புது பாலம் வந்து பக்கத்துலேயே கட்ட ஆரம்பித்தாங்க. அது இனாகிரேட் பண்ணி ஓப்பன் பண்ணது யார்? நம்ம மதிப்புக்குரிய திரு மோடிஜி ஐயா அவர்கள் தான். அது எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 6 2025. பாலம் வந்து பல்வேறு சிறப்பு அம்சம் கொண்டது நண்பா. நம்ம புதிய ரயில் பாலம் பார்த்தா 2078 மீட்டர் நீளம் கொண்டது நண்பா. கடல் மட்டம்லாம் பார்த்தா 6 மீட்டர் ஹைட் இருக்குது. 335 கான்கிரீட் அடித்தளம் போட்டிருக்காங்க. 101 தூண்கள் இருக்கு நண்பா. 99 இணைப்பு கர்டர்கள் கொண்டிருக்கு நண்பா. லண்டன் டவர் பிரிட்ஜில் அந்த வடிவமையத்தில் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து தமிழகத்துக்கு பெருமை சேர்க்குற மாதிரி நம்ம ஐயா நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. செங்குத்து தூக்கு பாலமாக உயரம் பார்த்தீங்கன்னா, அதாவது கீழேருந்து நம்ம கப்பலை நடுவில் கிராஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நீளம் 77 மீட்டருக்கு 1470 டன் எடை உள்ள 4 இரும்பு தூணில் பார்த்தா 650 எடை தூக்கு பாலம் இணைக்கப்பட்டுள்ளது நண்பா. மொத்தம் 24 இரும்பு ரோப்புகளை வந்து செங்குத்து தூக்கு பாலம் வந்து இறுக்கி பிடிச்சிருக்கு நண்பா. நம்ம விஞ்சர் மோட்டார் தொழில்நுட்பத்தால் தூக்கு பாலம் பார்த்தா 17 மீட்டர் மேலே வந்து உயர்த்தலாம். கப்பல் உள்ளே போகும்போது 17 மீட்டர் வந்து மேலே வந்து லிஃப்ட்டில் வந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னன்னா வந்து அது தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டொயின்னு ஒரு சுவிட்சு போட்டாக்கா அதுவும் ஏறுது, அதுவும் இறங்குது. அதுவும் எத்தனை நிமிஷம்? 5 நிமிஷத்தில். கிட்டத்தட்ட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வந்து 30 நிமிஷத்தில் வந்து கொஞ்சம் நின்று நம்ம நிதானமாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம வந்து 2 கிலோமீட்டர் 5 நிமிஷத்தில் தாண்டிடலாம் அப்படின்னு சொல்லி பெருமையான விஷயம் நம்மளுக்கு சேர்த்துருக்கு.
நண்பாஸ், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டை மறக்காமல் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Love you all. இந்த வீடியோவில் சந்திப்போம்.